This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவா கேசரி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த ரவா கேசரியை ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணியிருக்கேன். இதே மெத்தடில் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 1 கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணுறேன். ரவையை ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். ரவை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ ரவை நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். அதில் முதல்ல கட் பண்ணி வச்சுருக்க பாதாமை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக திராட்சை நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பாதாமுக்கு பதிலாக முந்திரி கூட போட்டுக்கலாம். ரெண்டு வறுப்பட்டதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் அளவுக்கு ரவைக்கு 3 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கேசரி கலர் நான் ஆட் பண்ணுறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். இந்தளவு குக் ஆகிருக்கு. இன்னும் நல்லா குக் ஆகணும். இப்போ ஓரளவு குக் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா சர்க்கரையை ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் இது கூட 1 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். 1 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணும்போது மீடியமான ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்வீட் வேணும் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கரைய கரைய உங்களுக்கு கொஞ்சம் லிக்யூடாக ஆகும். ஆனால் மறுபடியும் குக் பண்ணும்போது சரியாயிடும். இப்போ ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமையும் திராட்சையும் இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் முந்திரி ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா குக் ஆகி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரவா கேசரி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.